ஹர ஹர மகாதேவ் கி.
சரிம்மா, நான் டாய்லெட் போயிட்டு வரேன்.
என்னது டாய்லெட்டா? என்ன டாய்லெட் அசிங்கமாக சொல்கிற? ரெஸ்ட் ரூம் சொல்லு. நான் என் பையனை சின்ன வயசுலேருந்து எவ்வளோ அழகாக டீசெண்டாக சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கேன் தெரியுமா? அசிங்கமாக டாய்லெட்டுன்னு ரெஸ்ட் ரூம்னு சொல்லு.
A few moments later.
என்ன மாமியார் மருமகளை என்ன பண்ணிருக்கீங்க?
குட்டு, எங்க போயிட்டு வர?
கக்கூஸ் போயிட்டு வரேன்.
ஏ தீப் தீப், ஒரு 500 ரூபா குடுறி ப்ளீஸ் டி, ஒரு சின்ன எமர்ஜென்சி டி, ப்ளீஸ் டி. நான் திருப்பி கொடுத்துறேன் டி, கண்டிப்பாக உன் கையை காலை நினச்சி கேட்குறேன் டி, ப்ளீஸ் டி.
சரி, அழுவாத.
ஆ okay okay.
Vivek.
ஏ 500 ரூபா தானே கொடுத்தேன், இனிமே சொத்தை எழுதி கொடுத்த மாதிரி கூப்பிடுறேன், கொடுத்துறேன். 500 ரூபா தானே?
அந்த நோட்டு கிழிஞ்சிருக்கு.
ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, 500 ரூபா குடுறி ப்ளீஸ் டி, நல்ல நோட்டு ப்ளீஸ்.
தம்பி, பீச்சுக்கு போற வழி எப்படிப்பா?
ஸ்ட்ரெயிட்டாக போய் ரைட் எடுங்க. ஏங்க, நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா? ஹெல்மெட் போடாமல் எதுக்குங்க ஃபஸ்ட்டு வெளியே வரீங்க? நீங்கள் ஹெல்மெட் போடாமல் போகிறதுனால எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது தெரியுமா? அதோட சீரியஸ்னஸ் ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டுது? எப்பயுமே சொல்கிறவங்க நம்ம நல்லது தான் சொல்லுவாங்க, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஹேர் ஸ்டைல் கலையக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீங்கள் ஹெல்மெட் போடாமல் வெளியே வரீங்க, அதனால் எவ்வளோ பாதிப்பு நடக்குது தெரியுமா? இதுக்கப்புறமாவது ஹெல்மெட் போட்டு வெளியே வாங்குங்க.
யாருங்க?
இங்க இருக்க பிளாட்ல மூணாவது மாடிக்கு முந்தா நேத்து தான் குடி வந்தேன்.
ஓ ஓகே.
ஆக்சுவலா நான் ஒரு பேங்க்ல வேலை பார்க்குறேன் மேடம்.
பேங்க்லயா? என்ன வெளிய நிக்கிறீங்க? வாங்க உள்ள வந்து.
இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும் மேடம், வேலைக்கு டைம் ஆயிடுச்சு. பார்க்கிங்ல உங்க கார் நிக்குது, உங்க கார் எடுத்தாதான் என் பைக் எடுக்க முடியும்.
இருப்பா, செக்யூரிட்டி சொல்லி உடனே எடுக்க சொல்றேன். காபி குடிச்சு போவா. அட பரவாயில்ல, வாப்பா வா வா.
ரொம்ப நன்றிக்கா, அப்ப நான் கிளம்புறேன்.
தம்பி, வேலை பாக்குற பேங்க்ல சொல்லி எனக்கு ஒரு பர்சனல் லோன் வாங்கி தாயே.
நான் பெட்ரோல் பங்க்ல வேலை பார்க்குறேக்கா.
பெட்ரோல் பங்கா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அநியாயமா போய் ஏமாந்துட்டியடா, என்னத்த சொல்ல. ஆனா ஒரு காளான் என்ன? அண்ணா காளான் ரெண்டா போட்டுக்கோங்கண்ணா. தம்பி இந்தப்பா சாப்பிடுப்பா. இருக்கிறத இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதே ஒரு சுகம். அண்ணா ரெண்டு காளான் அண்ணா.
தம்பி ஓனர்ட்ட கொடுப்போம்.
ஆ ஓகே அண்ணா, ரெண்டு காளான்
50 ரூபாப்பா. தம்பி சில்லிக்கு யார் காசு கொடுப்பா?
தம்பி இந்தப்பா சில்லியும் சேர்த்து சாப்பிடு.
என்னடா சொல்ற? ஃபெயிலா? ரெண்டுலயும் ஃபெயிலா? ஏ சி, அப்படிலாம் பேசாத. முதல்ல மனசு உடைஞ்சு போகாத. நான் அப்பா அம்மாட்ட பேசுறேன், எடுத்து சொல்றேன், சரியா?
இங்க கொடு. ஹலோ, ஃபெயில் தானே ஆயிருக்க, தான் லைஃபோட எண்டா நீ சொல்லு, நான் கேட்குறேன். இனிமே நீ லைஃப்ல பார்க்க வேண்டியது எவ்வளோ இருக்கு, இதுக்கே நீ செத்துருவேன்னு சொன்னா என்னடா சொல்றது? லைஃப்ல எப்பவுமே பாசிட்டிவா இருக்க பழகணும், சரியா? இப்படி எல்லாத்துக்குமே மனசு ஒடிஞ்சு போயிட்டு இருந்தா எப்படி? ரெண்டு சப்ஜெக்ட்ல தானே ஃபெயில் ஆயிருக்கே, இதுக்கேவா இப்படி பண்றது?
ஏ மென்டல், அவன் சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆகல, அவன் ரெண்டு கிட்னியே ஃபெயிலியர் ஆயிருச்சு.
Sorry for the misunderstanding.
டேய், ரொம்ப போர் அடிக்குது, எங்க வெளியே போயிட்டு வரலாமா?
நானா வரல, தூங்கிட்டு இருக்கால, நான் அசஞ்சா எந்திரிச்சிருவா. நீங்க போயிட்டு வாங்க.
இப்படியே உட்காந்துரு, கிண்டி மறுத்து போயிடும்.
டேய் அண்ணா, அந்த ரிமோட் எடுத்தாடா.
எட்ட மாட்டேங்கிறா, நான் கொஞ்சம் அசஞ்சா கூட எந்திரிச்சிருவா. நீயே போயிட்டு போ.
உள்ள உருப்படி உருப்படாதுடா.
எனக்கு ஆபீஸ் லேட் ஆயிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட்டிட்டு போய் பஸ் ஸ்டாப்ல விட்டு வாடா.
அவ படுத்துக்கோ தெரியலையா? நான் பெஞ்சா வச்சு போடா, எப்படியே போய் போ போ.
எது சொன்னாலும் சோம்பேறித்தனப்படு.
பிரேக்கப்.
ஏ சாரி டி, ஹியூமன் நேச்சர் D.
ஒரு சாப்பாடு போட்டு எடுத்துன்னு போய்.
மா, காலைல இருந்து வேலை செஞ்சு இப்பதான் வந்து உக்காஞ்சா அதுக்குள்ள இன்னொரு வேலை விடுற. உனக்கு வேணா நீயே போட்டுக்க போ.
அப்படியா விஷயம்? சரி கண்ணா, இன்னொரு கேள்வி கேட்கட்டாப்பா?
ஆ கேளுமா.
உனக்கு பிடிச்ச விஷயம் இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் சுஜி இருக்கு, நீ ரெண்டுத்துல எது சூஸ் பண்ணுவ?
சுஜி தான் சொல்லுவேன்.
அப்போ உனக்கு பிடிச்ச விஷயத்துல சுஜி இல்லையாப்பா? அப்போ உனக்கு பிடிச்ச விஷயத்துல சுஜி இல்லையாப்பா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அம்மோ, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
காலையில வெள்ளனா நானே எந்திரிச்சு பாலை குடிச்சிட்டு குளிச்சு ட்ரெஸ் மாத்தி சாப்பிட்டு முடிச்சு ஸ்நாக்ஸையும் சாப்பிட்டு இம்புட்டு வேலையை முடிச்சுட்டு 8 மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக ஸ்கூல்ல இருப்பேன். ஆனால் இப்போ 9 மணி ஆஃபீஸுக்கே குறைஞ்சபட்சமாக 10 மணிக்கு தான் போக முடியுது. ஏன்? ஏன்னா அப்போ எங்கள் அம்மா கண்ட்ரோலில் இருந்தேன், இப்போ உன் கண்ட்ரோலில் இருக்கேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் வந்துடுறேன்.
எங்க வர?
உங்க அம்மா கிட்டே போய் 9 மணிக்கெல்லாம் ஆபீஸ் போய்க்கோங்க.
தம்பி, நீங்க தானே மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு?
ஆமா ஆமா, நீங்க தீபக் மாமனார் தானே?
ஆமாப்பா.
உங்க பொண்ணு தான் தீபக் கட்டியிருக்காப்ல.
தம்பி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்ப்பா.
முக்கியமான விஷயம் அப்புறம் இருக்கட்டும். நீங்க எப்பேற்பட்ட மருமையனுக்கு பொண்ணு கட்டி கொடுத்துருக்கீங்கன்னு பாருங்க. ஹலோ மாப்பிள.
சரி, மணியை பத்தியா? 12 ஆச்சியா? சரக்கு வாங்கலையா?
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இந்த போகணும்யா, ஒயின் ஷாப் தான் போய்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, வேமா போய் உனக்கு ஜுனோ வாங்கிக்க, எனக்கு ஓல்டு மங்கு. 1/4 கிலோ பொடி மிச்சரியா.
என்ன பண்றீங்க?
7 அப் பாட்டில் 1/2 லிட்டரு.
வேற
இந்த பச்சை லேஸ் இருக்கும்ல, அதுல ஒரு 5 பாக்கெட்டு. கப்பு வாங்க மறந்துடாதயா. ஆமா, நேத்து மாதிரிலாம் வாட்டர் can எடுத்து குடிச்சிட்டு இருக்க முடியாது, ரொம்ப அசிங்கமா இருக்கும். ஏ கொஞ்சம் வேகமா வந்துறியா, கை நடுக்க என்னால தாங்க முடியல. வரமா இண்டிமெண்ட் வாங்க மறந்துடாத.
இண்டிமெண்ட் ஒரு பாக்கெட்.
பாத்தீங்களா உங்க மருமையின் லட்சணம்.
மாப்பிள.
மாமா சொல்லுங்க மாமா.
வேமா ஆட்டோ சொல்லுங்க கொஞ்சம்.
என்னாச்சு மாமா?
A few moments later.
என்ன மாமா அவசரமா கூப்பிட்டு இருந்தியா?
நீங்க சொன்ன ஃப்ரெண்டு இவர் தானே?
ஆமா மாமா, இவர் தான் நான் சொன்ன ஃப்ரெண்டு. பேசிக்கிட்டு இருந்தீங்களா? பேசினியா மாப்பிள மாமாட்ட?
நீங்க ரெண்டு பேரும் பேசுனதை நாங்க கேட்டேன். நல்லவர் வல்லவர்னு சொன்னீங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு எந்த கெட்ட வழக்கம் இல்லைன்னு சொன்னீங்க. இப்பதானே தெரியுது உங்க வண்டவாளம். உங்க பேச்சை கேட்டு என் ரெண்டாவது பொண்ணு கட்டி கொடுத்துருந்தா நல்லா விளங்கி இருக்கு.
என் குழந்தையாவோ உனக்கு தான் கட்டி கொடுக்க சொல்லி அவர்கிட்ட பேசியிருந்தேன்.
அம்மா, உன் புருஷன் உனக்கு வேணாம், பொட்டி பிடிக்க எடுத்து நம்ம வீட்டுக்கு வந்துரு. அப்பா வந்து உனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கிறேன்.
இங்க பாரு நந்தினி, காதலிச்சவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா இங்க பல பொம்பளைங்களுக்கு கல்யாணமே நடக்காது. புரிஞ்சுக்கோ நந்தினி, நம்ம அப்பா அம்மா எல்லாரும் யோசிச்சு பாரு. உன்னால எல்லாரும் தலை குனிஞ்சு நிக்கணும்னு நினைக்கிறியா? இது வரைக்கும் யார்கிட்டயும் சொல்லாத ஒரு உண்மையை உங்ககிட்ட சொல்றேன். நானும் காலேஜ் படிக்கும்போது ராம்னு ஒரு பையனை லவ் பண்ணேன். நாங்க போகாத சுத்தாத இடமே கிடையாது. நம்ம குடும்பத்துக்காக என் வயித்துல வளர்ந்த அவன் புள்ளையவே கலைச்சிட்டேன். ஏன் இப்ப இருக்க என் வீட்டுக்கார கல்யாணம் பண்ணிட்டு நான் சந்தோஷமா இல்லையா? வாழ்க்கையில எல்லாமே கடந்து போகும், புரிஞ்சுக்கோ. நான் சொல்றத சொல்லிட்டேன், இனி உன் இஷ்டம். கேட்டுட்டீங்களா? எல்லாத்தையும் கேட்டுட்டீங்களா? ஐயோ, அவளை கன்வின்ஸ் பண்றதுக்காண்டி சும்மா சொன்னேங்க. நான் காலேஜ் படிக்கையில ராமுன்ற பேர்ல யாருமே கிடையாது. எனக்கு யாரையும் தெரியவும் தெரியாது. எங்க ராமுன்றது 96 படத்துல வர விஜய் சேதுபதியோட பேருங்க.
ஏங்க இந்த குங்குமம் அடிக்கிறதுக்கு இந்த பேப்பர் ஏதாவது கிடைக்குமா? ஏய் கீதா, நீ என்ன இங்க? ஏய் எனக்கு தெரியல, காலேஜில் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டு. ராம்டி.
தெரியலையே.
பேரு கூட மறந்துட்டேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.